தொண்ணூறாயிரத்தி நானூற்றி ஒன்பது ரூபாய் இருக்குன்னு சொன்னான். சரியா?
ஒரு அக்கா வேண்டி தந்தேன்.
ஒரு அக்கா பண்ணி தந்தேன்னு சொன்னீங்கல்ல, சரி ஓகே. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் theepa. எல்லாருக்குமே தெரியும், குறிப்பிட்ட நாட்களாக வந்து இந்த வெள்ள நிவாரண பணிகளில் ஈடுபட்டதால் அது சம்பந்தமான காணொளி தான் போட்டு கொண்டிருந்தோம். இந்த பழைய வீடியோக்கள் எல்லாம் பெண்டிங்லேயே இருக்குன்னு தான் சொல்லணும். அப்போ அந்த காணொலிகளுக்கு காசு தந்தவங்க அது சரியான இடத்துக்கு போயிட்டா இல்லையான்னு யோசிப்பாங்க. அப்போ அது சம்மந்தமாக கா அது சம்மந்தமான காணொலிகளை தொடர்ந்து போட்டுட்டு அதுக்கு பிறகு புது புது காணொலிகள் இனிமேல் போடுவோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காணொலி பார்த்திங்கன்னா, மன்னாரில் ஒரு அக்காவை சந்திச்சிருந்தோம். நாங்கள் அவங்களோட மகளுக்கு மருத்துவ உதவி தேவை, அவங்களுக்கு மருத்துவ உபகரணங்கள் வாங்கணும்னு சொல்லி ஒரு காணொலி போட்டு அந்த நாள் இரவே நிறைய பேர் கால் பண்ணி அவங்களுக்கு என்ன உதவி செய்ய போகிறீங்கன்னு எங்களோட கதைச்சிருந்தீங்க. அப்போ அது சம்மந்தமான உதவிகளையும் செய்துட்டு என்னட்ட அவங்களோட பேலன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதை நீங்கள் யாழ்ப்பாணம் வரைக்க சொல்லுங்கள், நான் அதை தாரேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்களும் யாழ்ப்பாணம் அந்த இருபத்தி மூணாம் தேதி சொன்ன மாதிரி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த காணொலியை நாங்கள் முடிச்சிட்டோம். ஆனால் காணொலி போட கிடைக்கல. இப்போ அந்த பழைய காணொலியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்திய நாளில் அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கதைப்போம். அந்த உதவியை வாங்கிட்டு போயிட்டு இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, ஓகே இருக்கிறாங்களா இல்லையா என்றது எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி கதைப்போம். ஹலோ, ஓ அக்கா வணக்கம். ஹலோ
ஆம்.
தங்கம்மா, என்ன செய்கிறீங்க?
இருக்கிற
இருக்கிறீங்களா?
ம்.
சைக்கிள் கொண்டு போயிட்டீங்களா மன்னாருக்கு?
ஓ.
என்னத்தில் கொண்டு போனீங்க?
ஓ.
என்னத்தில் பஸ்ஸில் கொண்டு போனீங்களா?
பஸ்ஸில். ஓ.
அங்கால ஓடிட்டு போனீங்களா வீட்டை?
ஓ.
சைக்கிள் நல்லா இருக்குதா இல்லை உடைச்சிட்டீங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? நான் வந்து பார்க்கவா உங்களோட வீட்டை?
ஓ.
ஆ சரி ஓகே. டியூஷனுக்கெல்லாம் போகிறீங்களா சைக்கிளில்?
ஓ.
ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காட்டிட்டீங்களா சைக்கிளை?
ஓ.
என்ன சொன்னாங்க?
வடிவா இருக்கேன்னு சொன்னாங்க.
வடிவாக இருக்குன்னு சொன்னாங்களா? நீங்கள் சொன்னீங்களா? நீங்கள் தான் பார்த்து எடுத்தேன்னுலாம் சொன்னீங்களா?
ஓ.
யார் வாங்கி தந்த சைக்கிள்னு சொன்னீங்க?
ஒரு அக்கா வேண்டி தந்தேன்.
ஒரு அக்கா வண்டி தந்தேன்னு சொன்னீங்கல்ல, சரி ஓகே. தங்கச்சி என்ன செய்கிறாங்க?
தங்கச்சி இருக்கிற.
நித்திரையா? என்ன சாப்பிட்டீங்க நைட்?
ஓ. ரொட்டி.
ரொட்டியும்
கறி.
என்ன கறி? மீன் கறி. அப்போ வேற உங்களோட வீட்டை நான் சாப்பிட.
ஆ
சரி ஓகே, அம்மாட்ட கொடுங்க. Okay bye, good night.
ah good night.
சரி அம்மாட்ட கொடுங்க.
Thank you.
Okay, good bless you.
சொல்லுங்க தங்கச்சி.
ஓ அக்கா என்ன மாதிரி இருக்கிறீங்க?
இருக்கிறோம். மழையெல்லாம் தானே,
ஓ என்ன சொல்லுது மழை உங்களோட மன்னாரில்?
மழை தண்ணியெல்லாம் வந்து வத்திட்டுது.
ஆ
எங்கட வீட்டுல எல்லாரும் போய் இருந்தாங்க. நாங்க அங்க அங்க மாட்டிட்டோம்.
ஆ
எங்கட வீட்டடியெல்லாம் கொஞ்சம் தண்ணி கிடக்கு.
ஆ தங்கா என்ன மாதிரி இருக்கிறாங்க?
ஓய் தங்காண்டா இருமி கொண்டிருக்கிறா இந்த நேரம்.
அவங்களுக்கு அந்த இதில் வயிற்றுல வச்ச அந்த டியூப் இந்த காயம் மாறிட்டா?
அது லேசா இருக்கு. வேற ஒரு டியூப் மருந்து தந்தாங்க.
ஆ
அது அந்த மற்ற டியூப் கொழுதி கொழுதி தானே பால் கொடுக்கறது.
ஓ
அது ஆட்ட ஆட்ட கொஞ்சம் வருது, கொஞ்சம் காஞ்சிருக்கு முதல விட.
ஆ சரி ஓகே ஓகே. அப்போ பார்த்துக்கொள்ளுங்க வடிவா. இப்போங்க நித்திரியாவ?
உங்களோட அஞ்சாம் தேதி பர்த்டே, உங்களுக்கு போட்டோ போட்டோ விட்டேன் வாட்ஸ்அப்.
ஓ பார்த்தேன் நான் அஞ்சாந்தேதி நீங்கள் ஃபோட்டோ போட்டிருந்தீங்க. அந்த அண்டு நான் kilinochchi லேயே அங்கேயே நின்றா அப்போ எனக்கு ஃபோனும் பண்ணலாம் போயிட்டு கொஞ்ச நாள் ஒரே தொடர்ந்து வேலை, வீட்டை வர ரெண்டு மூணு மணி ஆகுமண்டு.
ஆ
பர்த்டே என்ன மாதிரி முடிஞ்சாலே ஒரு வயசு ஆகிட்டேனே.
ஒரு வயசு நாலு நாளா மூன்று நாள் இன்றைக்கு.
ஓகே, கிளினிக் போயிட்டு வந்தாச்சா? அடுத்த கிளினிக் எப்போ?
பதினெட்டாம் தேதி போகணும். அதுக்கு இனி தொப்புள் இருக்கான்.
ஆ ஆ
தொப்புள் இருக்குது தானே, அது பெருசா தானே இருக்கு.
ஓ
இன்னும் இரும இரும வீங்கி கொண்டே இருக்கு.
ஆ
பதினெட்டாம் தேதி தான் வர சொன்னாங்க இந்த மாதிரின்னு சொல்றதுக்கு.
சரி சரியா சரியா சரி அக்கா பாருங்க. அப்போ என்ன மாதிரி சைக்கிள் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க தானே? என்ன பேங்க் புக்கை கொடுத்து அப்டேட் பண்ணீங்களா அக்கா?
விளங்கல
பேங்க் புக்கை கொடுத்து அப்டேட் பண்ணீங்களா தங்கச்சிண்ட?
போக இல்லை.
ஆ அவருக்கு அப்டேட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோ வட்டி வருதுன்றது தெரியும் தானே.
ஓ நான் யாரும் போனா கொடுத்து பாருங்க பாருங்க.
கொடு கொடுத்தீங்கன்றா தான் அதுக்கு பிறகு நீங்கள் அப்டேட் பண்ண எவ்வளோ எவ்வளோ வட்டி ஒவ்வொரு மாதம் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். என்கிட்ட இப்போ அவ்வளோ பதினெட்டு வயது மட்டும் நீங்கள் போட்ட தொகைக்கு ஒரு ஒரு அளவு அந்த பேங்காலேயே வட்டி விழுந்து கொண்டிருக்கும்.
ம் ஓ
ம் சரி ஓகே. அப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுங்க நல்லா பாருங்கள். நான் பார்த்து பிறகு அடிங்க அக்கா.
சரி சரி, தேங்க்யூவா.
Okay okay.
என்னண்டா அக்கா, உங்களோட வீடியோ அண்டை முடிக்க பேலன்ஸ் வந்து தொண்ணூறாயிரத்தி நானூற்றி ஒன்பது ரூபாய் இருக்குன்னு சொன்னான். சரியா?
ஓ.
தொண்ணூறாயிரத்தி நானூற்றி ஒன்பது. சரியா? அதுல உங்களோட மகளுக்கு இப்போ சைக்கிள் வாங்கி தந்துட்டு மிச்ச காசை பேங்குக்கு போடுவேன்னு சொல்லியிருந்தேன்னா, சைக்கிளுக்கு வந்து நாங்க சைக்கிளுக்குரிய பில் இதுல இருக்கு.
ம்.
சைக்கிளை வெளியே எடுத்துட்டு போங்க, நீங்க போவேங்க. சரியா? சைக்கிளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா. சரியா? அப்ப பேலன்ஸ் வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஒன்பது ரூபாய் இருக்கும் என்ற கையில. சைக்கிள் பில்லை கவனமா வச்சுக்கொள்ளுங்க. சைக்கிள் நம்பரை பார்த்து வெளியே எடுத்துட்டு போங்க. சரியா? நீங்க அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்ததால உள்ள போய் புத்தகத்துக்கு அப்டேட் பண்ண இல்லாது. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பூட்டுனபடியா மெஷின்ல போட்டு தந்திருக்கு. அவக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா போட்டு தந்திருக்கு. சரியா? இந்த அதுல இருக்கு பாருங்க, இருபத்தி ஐயாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டிருக்காண்டு செக் பண்ணிக்கொள்ளுங்க. இருக்கா
ம்.
இருபத்தி ஐயாயிரம் ரூபா போட்டிருக்கானா?
ஓ.
சரி, இது நீங்க ஒருக்கா இந்த வரைக்கும் ஒருக்கா பீப்புள்ஸ் பேங்க் கொண்டு கொடுத்து புத்தகத்தை அப்டேட் பண்ணிடுங்க. அப்ப இருபத்தையாயிரம் ரூபா போனா மிச்சம் பேலன்ஸ் ஓ அப்டேட் பண்ணிட்டு போங்க.
போவைக்கே சில.
நாளை போவைக்க பீப்புள்ஸ்ல கொடுத்து இது ஒரு அப்டேட் பண்ண சொல்லுங்க. அப்டேட் பண்ணா போட்ட காசு அப்டேட் ஆகி வரும். ஆஹ் இதுவும் கூட சைக்கிள் பில். மிச்சம் உங்களுக்கு பேலன்ஸ் நான் கையில தரணும் இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி ஒன்பது ரூபா. சரியா? அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று நூற்றி ஒன்பது ரூபா. நாங்கள் மாத்தினது இல்லை. இதை போவேக்க சின்னவளுக்கு மாவாதது வாங்கிட்டு போங்க. ஆஹ் மற்றது இப்போ அவக்கு இதை மாத்திட்டீங்களா?
ஓ, இல்லை மாத்தியாச்சு.
சரி என்ன சொன்னவங்களா?
ஓ, சரின்னு சொன்னேன்.
அவவையும் கொண்டு வந்த தூசுக்கெல்லாம் அலையவே கூடாது. நீங்க அவவையும் கூட்டி கொண்டு வாரீங்க.
வீட்டை விட்டுட்டு வேற ஒரு ஆள் இல்லை.
ஆனா புண்ணாயிட்டா திருப்பியும் சிதல் வலி இது.
மோசம். ஓ, மருந்து தந்தாங்க போட சொல்லி.
ஆஹ்
அதை போட்டு கொண்டு கொஞ்சம் நோவு இருக்கு.
சில நேரம் வச்சிருக்காதீங்க, கூட்டி கொண்டு போங்க.
ஓ.
அப்படி டஸ்ட்டுக்குள்ள எல்லாம் வச்சிருக்கவே கூடாது அவங்க. சரிதானே?
விட்டுட்டு வேற ஆள் இல்லை தானே, அங்கே ஓரளவு பார்ப்பாங்க.
உம் இங்க வரைக்க உங்களுக்குரிய வீடியோ போடுறேன்னு சொன்னேன். சைக்கிள் அவட விருப்பப்படிதான் எடுத்தவ. சைக்கிள் வந்து தானே அவ ஃபோன் பண்ணி உங்களோட கேட்கிறேன்.
சரி, நன்றி.
பாய்.
அவங்களுக்குன்னு வந்த காசை ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சிட்டோம். அந்த காணொலி உங்களுக்கு காட்ட தானே வேணுமன்றதுக்காக தான் இன்றைக்கு அந்த காணொலி எல்லாருமே பார்த்துருப்பீங்க அந்த காணொலியை. அதே நேரத்தில் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். அதே நேரத்தில் கண்டிப்பாக இந்த காணொலிகளை ஷேர் பண்ணுங்கள்.